அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸாஃபஹாவில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்னென்ன தெரியுமா? முதலில் முசாஃபஹா என்றால் என்ன? இரண்டு நபர்கள் சந்தித்துக் கொள்ளும் போது ஒருவருடைய கையை மற்றவர் பிடித்து நட்பை பரிமாறிக்கொள்வதற்கு முசாஃபஹா என்று கூறப்படும். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முசாஃபஹா நபித்தோழர்களிடையே இருந்ததா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம், இருந்தது என்றார்கள். 1. முதலில் சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முழுமையாக கூறி பிறகு முசாஃபஹா செய்ய வேண்டும். இரண்டாவது, முசாஃபஹா செய்ய முந்த வேண்டும். மூன்றாவது, முசாஃபஹாவின் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். நான்காவது, முசாஃபஹா செய்யும் போது யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் என்று துவா செய்ய வேண்டும். ஐந்தாவது, பிறரை வழி அனுப்பும் போது முசாஃபஹா செய்ய வேண்டும். ஆறாவது, கையை விடுவிக்க தான் முந்தாமல் இருக்க வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு முசாஃபஹாவில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்னென்ன என்பது தெரிந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.